Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான பாரம்பரியமிக்க குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படி நம்ம வந்து செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஒரு நூறு கிராம் அளவு மொச்சை எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நம்ம அதை வறுத்துக்குவோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எப்படி செய்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்தாச்சு. நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அதுதான் கரெக்டான பக்குவம் மொச்சை வறுக்கிறதுக்கு. இந்த குழம்பு வந்து நம்மளுக்கு வந்து சைடிஷே தேவையில்ல, தொட்டுக்கரையே தேவையில்ல, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே நல்லாவே இருக்கும், கசப்பே இல்லாமல் இருக்கும். சின்ன குழந்தையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த குழம்ப, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னே சாப்பிடுவாங்க. நான் வந்து ஒரு பெரிய கத்திரிக்காய் அளவு சைஸில் புளி எடுத்துக்குவோம். அதை கழுவி ஊற போட்டு வச்சுக்குவோம். ஊற போட்டாச்சு. நான் ஒரு அரை கிலோ அளவு பாவக்காய் எடுத்துக்கிட்டேன் இந்த குழம்புக்கு. ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும் இந்த குழம்புக்கு, அதான் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. ஒரு நாலு தக்காளி பழம் எல்லாமே நறுக்கி வச்சாச்சு. நான் மண்சட்டியில் தான் இந்த குழம்பு செய்கிறேன். நம்ம வந்து ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்குவோம். நம்ம குழம்பு தயாரிக்கிற எண்ணெய் நாலு அஞ்சு ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்குவோம். இந்த டீஸ்பூன் மேலே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். அதே ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டும் நல்லாவே கருகாமல் கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லாவே பொரியுது. வெந்தயமும் நல்லா நம்மளுக்கு வந்து அந்த அந்த கோல்டன் ப்ரௌனாக வரணும், பொன்னிறமாக அந்த இது வரணும். நல்லாவே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயத்தை சேர்த்து நம்ம அதையும் நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கணும் வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க இந்த குழம்புக்கு, அப்போ தான் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. இது வந்து சாதம், இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் நம்ம காம்பினேஷனாக இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். நம்ம பாவக்காய் போட்டு செஞ்சதுன்னே சொல்ல மாட்டாங்க, கசப்பு தன்மையே இருக்காது. சின்ன பிள்ளைய கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க காரக்குழம்பு. நல்லாவே இதை வதக்கிக்குவோம். அடுத்தது ஒரு இருபது பல் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு நிறையா சேர்த்துக்கோங்க. பூண்டு நிறையா சேர்த்தாச்சு. அதையும் வதத்து வதக்கிக்குவோம் இந்த எண்ணெயிலேயே. நல்லா வதங்கணும் இந்த வெங்காயம். அடுத்தது நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்குவோம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். அதையும் போட்டு நல்லாவே வதக்கியாச்சு. வதக்கிக்கிட்டே இருக்கா இருக்கிறோம்.
அதை வறுத்தோன்னா நம்ம வந்து வதக்கணுன்னா சாரி நம்ம அடுத்தது நம்ம நறுக்கி வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துக்குவோம். பாவக்காய் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இது ஒரு அரை கிலோ பாவக்காய். இதை நல்லா வந்து ட்ரை ஆகிற மட்டுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கணும். இந்த பாவக்காய் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து வதங்கப்படணும். இப்போ அந்த பாவக்காயோட கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு நம்ம எதுக்கு சேர்த்துக்கிறோம்னா அந்த கசப்பு தன்மையை அந்த வ எண்ணெயும் அந்த உப்பும் சேர்ந்து எடுத்துரும். இந்த சின்ன பிள்ளையெல்லாம் அந்த க பாவக்காய் குழம்புனாவே வேணவே வேணான்றுவாங்க, குழம்பெல்லாம் கசக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் நல்லா வதக்கிட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா ஒரு பிட்டு கசப்பு இருக்காது. பாவக்காய் குழம்பான்னு கேட்பாங்க சின்ன பசங்கள்லாம். நம்ம இப்போ க நல்லா வதங்கணும். பாவக்காய் வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள் எப்படி வதங்கியிருக்குன்னு அந்த கலரே நம்மளுக்கு வந்து சேஞ்சஸ் கொடுக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலையும் சேர்த்தாச்சு. நம்ம தேவைக்கேற்ப ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். அடுத்தது நம்ம குழம்பு மல்லிப்பொடி நம்ம அதில் சேர்த்துக்குவோம். குழம்பு மல்லிப்பொடி ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு குழம்புக்கு மூணு ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம கூடவும் குறைச்சும் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவைக்கேற்ப தானே நம்ம செய்ய போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. தேவைக்கேற்ப காரம் உங்களுக்கு கூட வேணும்னா கூட போட்டுக்கோங்க. நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் கூடன்னா கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். மூடி வச்சு வந்து கொதி வரட்டும். ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம வந்து எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். நம்ம இந்த சமயத்தில் நம்ம என்ன செய்யணும்னா நம்ம ஊற வச்சுருக்க நான் வந்து ஏற்கனவே மொச்சையை வறுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். மொச்சையை நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு சுடுதண்ணியில் நீங்கள் நல்லா ஹாட் வாட்டரில் ஊற்றி நீங்கள் வறுத்து ஊற போட்டிங்கன்னா சீக்கிரம் ஊறிடும். பாருங்கள் எவ்வளோக்கு ஊறி இருக்குன்னு. இப்போ வந்து அந்த மொச்சையும் நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சாவே நம்மளுக்கு அது வெந்துடும். சூப்பரான சுவையான பாவக்காய், கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye friends.